தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பே உருவான இறைவா, இதோ இந்த நேரத்தில் உறங்க இருக்கும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்தருளும். அன்பு தகப்பனே, புனித பத்திரிசியாரின் வழியாக உம்மை இறைஞ்சுகின்றோம். விஷப்பூச்சியின் கடியிலிருந்தும் இயற்கையின் சீற்றங்களிலிருந்தும் பலவிதமான நோய் நொடிகளிலிருந்தும் எங்களை காத்தருளும். பல அரசியல் தலைவர்களின் வீரத்தினால் பல மக்கள் குண்டு அடிபட்டு இறக்கின்ற இந்த நாட்களில் எங்களை அந்த விதமான குண்டு விஷ குண்டுகளிடமிருந்தும் எங்களை காத்து மீண்டும் எங்களுடைய வாழ்வில் ஒரு நாளை காண செய்தருளும். அன்பு தகப்பனே, அமைதியோடு நாங்கள் எந்தவித பயமின்றி உறங்க சென்று மீண்டும் ஓர் எங்களுடைய வாழ்நாளில் அமைதியான நாளை காண நீர்தாமே எங்களுக்கு அருள் தந்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய குழந்தை இயேசுவின் வழியாக உம்மை மன்றாடுகின்றேன்.